விவாகரத்து அப்படின்னாவே நாங்கள் வந்து நேரடியாக சொல்லுவோம், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளோ அப்டவுன்ஸ் இருந்தாலும் அந்த வீடு தவறு ஏற்படும் பொழுது தான் அந்த அந்த வீட்டில் விவாகரத்து நடக்குது அப்படின்றத என்னால் உறுதிப்பட சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடை சொல்கிறேன். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய ஒரு கிளைண்டோட வீடு. தெற்கு முகமாக கட்டப்பட்ட வீட்டில் அவங்க ஜோதிடரோட ஆலோசனை பேரில் அந்த வீடு கிழக்கு பார்த்து கட்டணும் அப்படின்றதுக்காக தெற்கு முகமாக ஒரு இருபது அடி அகலம் உள்ள ஒரு வீட்டை கிழக்கு பார்த்து கட்டுறாங்க. ஸோ அது எங்கே கட்டுற வா வாசல் வைக்கிறாங்க அப்படின்னா அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு மூலையில் அந்த சமையல் வரக்கூடிய இடத்துலையே வந்து கிழக்கு பார்த்து வாசல் வச்சிடுறாங்க. ஆக்சுவலாக அதை வந்து நம்ம நீச்ச வாசல்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வீடை இந்த இடத்துல வாசல் வைத்து அந்த வீடை கட்டி அவங்க குடி போகிறாங்க. கட்டி குடி போய் சில மாதங்களில் அந்த வீட்டுடைய எஜமான், அந்த வீட்டுடைய அந்த குடும்ப தலைவர் வந்து வேலை நிமித்தமாக கொஞ்சம் வெளியூர் போகிறாரு. ஸோ அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடாகி இரண்டு வருடத்தில் அவங்க குடும்பமே பிரிஞ்சு ரெண்டு பேரும் டிவோர்ஸ் போயிட்டு குடும்பமே பிரிஞ்சிருச்சு. ஓகே, இந்த ஒரு வாசல் மட்டுமே இந்த வீட்டில் தவறான்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, கிச்சனை கொண்டு போய் வடகிழக்கில் வைத்து பெட்ரூமை வந்து தென்மேற்கில் வரக்கூடிய பெட்ரூம் வந்து ஒரு லிவிங் ஹாலாக மாற்றி இந்த மாதிரி ஸோ தவறான அமைப்புகளை கொடுத்ததுனால அந்த வீட்டில் அவர் ரெண்டு பேருமே பிரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஓகே, இந்த இடத்துல நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா, குடும்பம் அப்படின்ற பட்சத்தில் நிறைய அப்டவுன்ஸ் இருக்கும். பட் ரெண்டு பேர் பிரியிறாங்க, ரெண்டு பேரும் டிவோர்ஸோ அல்லது நிரந்தரமாக பிரிஞ்சுறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வீடு தான். நான் ஒரு வீடை எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு தவறை மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய தவறுகள் இருக்குது. உதாரணத்துக்கு வடமேற்கில் வடக்கு வாசல் வைக்கிறதும், தென்கிழக்கில் கிழக்கு வாசல் வைக்கிறதும், தென்மேற்கில் தெற்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ வாசல் வைக்கிறதும், தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் அந்த இடத்த வந்து ஒரு லிவிங் ஹாலாவோ அல்லது ஒரு பெட்ரூம் இல்லாமல் அதை வேறு வேறு தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய வீடுகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. இன்னும் குறிப்பாக வடகிழக்கில் சமையல் அறை இருக்கக்கூடிய வீடுகள்லையும் அந்த வீட்டுடைய குடும்ப தலைவர் அந்த வீட்டில் இருக்கிறதில்ல. ஸோ பிரிந்து போயிடுறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதல் காரணம் ஒருத்தர் குடும்பத்தில் பிரிகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த வீட்டுடைய வாஸ்து தவறு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.